எல்லாருக்கும் வணக்கம். வந்த பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு தெரியும் அது உங்களுக்கு கொஞ்சம் பீக் பீரியட் அப்படின்னு நிறைய படங்கள் வருது, தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி. ஸோ பொங்கல் பீரியட்ல வர 2000 படங்கள்ல எங்க படமும் ஒன்று. ஸோ நீங்க பார்த்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அரவிந்த் சார் தான் ரீச் அவுட் பண்ணாரு, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குன்னு. டைரக்டர் ஆஃப் டேஜாவுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Because எங்களை மாதிரி அப் அண்ட் கமிங் ஆக்டர்ஸ்க்கு நிறைய லைக் ஆல்ரெடி ஒரு சக்ஸஸ் கொடுத்த ஒரு டைரக்டர் ரீச் அவுட் பண்றதே ரொம்ப ரேர். ஸோ அந்த ஒரு டெசிஷனுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி சார். அவர் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு பேசலாம்னு சொன்னாரு. கதை நரேட் பண்ணாரு. நான் கூட டேஜாவை பார்த்து பயங்கர த்ரில்லரா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போனேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நரேட் பண்ண என்ன த்ரில்லரே இல்லை, ரொம்ப லவ்வா இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சு முடிச்சோடனே தெரிஞ்சிருச்சு, ஓகே இது அரவிந்த் சார் படங்கிற எல்லா எலிமெண்ட்ஸுமே இருந்தது. முடிச்சிட்டு நான் அவர்கிட்ட பதிலுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், சார் கதை சூப்பரா இருக்கு, நான் தாங்குவேனா? நிறைய விஷயங்கள் இருக்கு, டான்ஸ், ஃபைட், இந்த கேரக்டரே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸர், ஒரு யங் ஆஃபீஸரோட கேரக்டர் தான். ஸோ நான் இப்படி இருக்கேன், நான் எப்படி ஆஃபீஸரா எல்லாருமே நம்புவாங்களாங்கிற ஒரு விஷயம் தான் நான் ஃபர்ஸ்ட் ஒரு டவுட்டா வச்சேன். பட் எனக்கு வந்து கிடைச்ச ஃபர்ஸ்ட் அஷூரன்ஸ் அரவிந்த் சார் கிட்ட தான். அவர் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சு நிறைய ரெஃபரன்சஸ் காமிச்சாங்க. நிறைய இப்போ ஹோம்ஒர்க் மாதிரி இது பண்ணுங்க, பாடி இப்படி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஷோல்டர்ஸ் பில்ட் பண்ணுங்க, எல்லாமே அவர் தான் வந்து ஒரு இன்புட்டா கொடுத்தாரு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, உங்களாலையும் பண்ண முடியும்னு சொல்ற சில பேர் தான் இருக்காங்க. ஸோ அந்த சில பேர்ல இருக்க ஒருத்தரா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. And Pugazh sir and Eden, அவங்களுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படம் பண்றாங்க. அண்ட் இப்போ நமக்கு தெரியும் சினிமா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசர் உள்ள வந்துட்டு எங்களை மாதிரி ஒரு காஸ்டோட ஒரு படம் மவுண்ட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ என் மேல வச்ச நம்பிக்கைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். I hopefully உங்க நம்பிக்கையை நான் வந்து கெடுக்கலன்னு நான் நம்புறேன். அண்ட் கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு நல்லா இருக்கும் சார். I hope எங்க எல்லாரையும் விட உங்களுக்கு தான் அந்த சக்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். So I really hope it's successful for you sir. And இந்த படத்துல என் கூட நடிச்ச எல்லாருமே, ஸ்மிருதி நானும் ஃபர்ஸ்ட் டே பூஜையில தான் ஆக்சுவலா செகண்ட் டைம் ரொம்ப மீட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி 2-3 ரீடிங் செஷன் தான் எங்களுக்கு இருந்தது. பட் அப்பையிலேருந்து இன்னை வரைக்கும் நிறைய தருணங்களை வந்து நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இந்த படத்துல சேலஞ்சிங்கா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, லைக் ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டே இருந்தோம். So thank you so much for that Smriti. And என்னுடைய பாய்ஸ் அதிகமா கேரவான்ல இங்க 3 பேர் விட்டா புலம்ப தான் செய்யும், இது வரலையடா, இது பண்ணலையடா, என்ன பண்றது, எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வரலன்னு சொல்லி நிறைய புலம்பணும். பட் ஷூட்டிங் முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆச்சு. பட் இந்த 1 இயர்ல ராஜ் வந்து உப்பு புளிக்காரம்னு ஒரு ஷோல வந்து எல்லாரையும் ஃபுல்லா கலக்கி எல்லாரும் மனசையும் ஜெயிச்சுட்டாரு. அண்ட் விமலுமே இப்போ ஒரு ஷோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதை பத்தின அப்டேட்ஸ் வந்து எல்லாருக்குமே வரும். So I am so happy that ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இருந்த சுச்சுவேஷனுக்கும் இப்போ இந்த சுச்சுவேஷன் பார்க்கும்போதுமே எங்களுக்கே ஒரு விஷயம் ஒன்று புரிஞ்சுது. ஓகே, கான்ஃபிடென்ட்டா இருந்தா, அதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணிட்டே இருந்தா, அந்த முயற்சி இருந்தா அதாவது ஒரு சக்சஸ் வரும்னு. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் கீதா கைலாசம் மேம், நான் எல்லாருமே ஃபேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானும் அந்த ஃபேனுங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். எனக்கு வந்து அவங்கள பார்த்தாலே ஒரு அம்மா கிட்ட பேசுறதோ அம்மா பார்த்து பேசுற ஒரு ஃபீலிங் தான் எனக்கு வரும். And I am so happy that you're part of this project ma'am. And மேமோட இன்னொரு படமும் அங்கமால்னு ஒரு படம் வந்து கூடி சீக்கிரம் வெளியே வரும். அது நீங்க எல்லாருமே பார்த்து அதையும் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் எனக்கு தெரியும், நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்ல அந்த படம் கலக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த படம் வந்து I'm sure that உங்களுக்கு இன்னும் நீங்க வந்து உங்க பேட்டர்னை பிரேக் பண்ணி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்னு நான் நம்புறேன் ma'am. Thank you so much. And பாலசரவணனும் நடிச்சிருக்காரு இந்த படத்துல. அவர் இருக்கிற பிஸிக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அவர் பிடிக்கிறது. பட் ஆனாலுமே எங்களுக்காக வந்து ஒரு நல்ல கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காரு இந்த படத்துல. அவரை வச்சு செகண்ட் ஹாஃப்ல ஒரு நல்ல ஹியூமர் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும். ஸோ அவருமே வந்து அவர் டைம் கொடுத்து இந்த படத்துல நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பாலா ப்ரோக்கும். நான் coming to the crew of the film, sorry, crew of the film. நான் வந்து பாபி மாஸ்டர் இங்க இருக்கிறதுனால பாபி மாஸ்டர்கிட்டே ஆரம்பிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் டைம் பாபி மாஸ்டர் நான் பார்க்கும்போது அவருக்கு ஒரு டவுட் இருந்து, இந்த பையனால ஆட முடியுமா, பண்ணுவாரா இல்லையான்னு ஒரு டவுட் மாஸ்டர் கண்டிப்பா இருந்தது இல்லை மாஸ்டர். நான் போய் நோட்டீஸ் பண்ணேன். பட் அருண் சார் என் மேல வச்சு அதே நம்பிக்கை தான் பாபி மாஸ்டர் என் மேல வச்சாரு. அண்ட் ஹோப்ஃபுல்லி நீங்க பாட்டு பார்த்தீங்க, ஆடி இருக்கேன்னு நான் நம்புறேன். நான் கேட்டாலும் நீங்க சொல்ல மாட்டீங்க, பட் நானே உங்க சார்பா நான் சொல்லிக்கிறேன் என்னமோ கொஞ்சம் ஆடி இருக்கேன் அப்படின்னு. Thank you so much for that master. என் மேல வச்ச நம்பிக்கைக்கும் நீங்க கொடுத்த சின்ன சின்ன இன்புட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். அண்ட் மாஸ்டரோட அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஏன்னா அவங்க தான் வந்து அந்த ரிஹர்சல்ஸ் ஒவ்வொரு சின்ன சின்ன மொமெண்ட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு. அண்ட் எடிட்டர் சித்தார்த் ப்ரோ, நாங்க வந்து அப்பப்போ பேசிப்போம், என்ன ப்ரோ ஓகே ப்ரோ ஃபைனா இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்ஃபிடன்ஸும் இந்த படத்துக்கு செகண்ட் ஹாஃப் எடிட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாங்க ஷூட் பண்ணும்போது எங்களுக்கு புரியாது சார், இது இப்போ வருதா இல்ல அப்புறம் வருதா என்னன்னு எங்களுக்கு புரியாது. ஸோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி இவ்வளோ கன்விக்ஷனோட கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். So thank you so much for that Siddharth bro. And Siddharth ப்ரோட assistant Amudhan இருக்காரு. அவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் கிரிட்டிக்கே. ஒரு ஷாட் முடிச்சோடனே நான் போய் கேட்பேன், ப்ரோ ஓகே ப்ரோ ஃபைனா இருக்கா ப்ரோ, எடிட் ஆதா ப்ரோ, கண்டினியூட்டி இருக்கான்னு ஒவ்வொரு விஷயமும் அவர்கிட்ட தான் கேட்பேன். ஸோ அமுதன் ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அசோக் மாஸ்டர் இங்க இல்ல, ஸ்டண்ட் மாஸ்டர், அவருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா எப்படி பாபி மாஸ்டர் ஒரு கஷ்டம் ஃபேஸ் பண்ணிருப்பாரு, அதே மாதிரி ஒரு 10 மடங்கு அதிகம் அவர் வந்து ஃபேஸ் பண்ணிருப்பாரு. அதுக்கு முன்னாடி டான்ஸ் ஆச்சு நான் ஆடி இருக்கேன், ஃபைட் எல்லாம் பண்ணதே கிடையாது. அதுவும் இதுல வந்து ஒரு போர்ஷன்ல ஒரு 10 கிலோ கன் பிடிச்சிட்டு அங்க வந்து அந்த ஃபயரிங்கோட எல்லாம் ஷூட் பண்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருந்தது. அதெல்லாமே சத்தியமா நான் நினைச்சு பார்க்கல. அருண் சார்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்? அந்த ஒவ்வொரு விஷயமும் அந்த கன் ஃபயர் ஆகும்போது டக்கு டக்குன்னு கண் சிமிட்டிடும், எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியாது. ஒவ்வொரு இன்ஸ்டன்ஸ்லயும் என் கூட இருந்து அவர் தான் வந்து லிட்டரலா என் கை பிடிச்சி இந்த போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் முடிச்சாரு. அண்ட் பாக்குறதுக்கு வந்து பார்த்து எல்லாருமே ரொம்ப கன்வின்சிங்கா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தர்புகா சிவானா அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அவர் நம்ம கூட இல்லை, பட் அவரோட மியூசிக் வந்து அந்த தாக்கம் நமக்கு தெரியும். என்ன இண்டஸ்ட்ரிக்கு லான்ச் பண்ணதே அவர் தான். ஸோ எப்பவுமே நான் அதுக்காக கடமைப்பட்டிருப்பேன். அவரோட இந்த ப்ராஜெக்ட்ல இந்த ஸ்பேஸ்ல ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். என் கார்கி சாரும் இங்க இருக்காங்க. I am big fan of Karky sir. More as a human being, I always have a lot of respect. அவர் தமிழுக்காக அவர் பண்ற அந்த விஷயங்களும் ஒரு விஷயங்களா இருக்கட்டும், அவர் லிரிக்ஸா இருக்கட்டும். இப்போ கூட நான் வந்து சார் கிட்ட பேசிட்டு இருந்தேன். முதல் நீ முடியும் டைம்லயுமே சார் வந்து நான் அப்போ நான் யாருன்னு கூட அவருக்கு தெரியாது, பட் அந்த ஒரு டைம் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, which is very very special for me. Thank you so much for that sir. எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக அது இருந்தது. அண்ட் அஸ்வின் ப்ரோ, நான் விட்டு பெருசா இன்ட்ராக்ட் பண்ணது கிடையாது. பட் அவரோட அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்குமே படம் பார்த்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பரா இருக்கு, இந்த படத்தை கேரி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ. I hope உங்களுக்குமே நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்புறம் வரணும்னு. நேஹா இங்க இருக்காங்க, காஸ்டியூம் அவங்க தான் ஃபுல்லா பாத்துக்கிட்டாங்க. அவங்க தான் வந்து நாங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுவோம், இது இங்க ஃபிட் ஆகல, பேண்ட் ஃபிட் ஆகலன்னு சொல்லி டெய்லி அவங்க தான் கலாய்ப்போம். So thank you so much for working on this film as well Neha.
And Siva sir, T Siva sir வந்திருந்தாரு. பட் அவருக்கு என்னமோ ஒரு எமர்ஜென்சின்னு கிளம்பிட்டாரு. ஸோ அவருமே வந்து ஒரு படம் பெருசோ சின்னதோ என்னவா இருந்தாலும் அவர் வந்து சப்போர்ட் பண்ணுவாரு. அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில பெரிய ஆட்கள் வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணும்போது தான் நம்மளுக்குமே ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். So thank you so much for that Siva sir. And Dhananjayan sir, என்னுடைய ஃபர்ஸ்ட் இந்த படத்தை பார்த்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசின, இந்த படத்துல ஒர்க் பண்ணாத ஒரு பர்சன் தனஞ்சயன் சார் தான். அண்ட் அவர் வந்து ஒரு 11 o'clock இருக்கும் எனக்கு சார் நீங்க கூப்பிடும்போது. அந்த ஃபோன் கால் நான் மறக்கவே மாட்டேன். Because இந்த படம் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் கொஞ்சம் டைம் ஆச்சு. அந்த டைம்ல வந்து இந்த படம் எப்படி இருக்கு, நாங்க சரியா பண்ணிருக்கோமா இல்லையா, எந்த ஒரு ஐடியாவும் இல்லாத ஒரு டைம்ல அந்த தருணத்துல தனஞ்சயன் சார் கூப்பிட்டாரு. அண்ட் தனஞ்சயன் சார் பேசின நிறைய விஷயங்கள் வந்து இன்னை வரைக்கும் எனக்கு நிறைய நல்ல ஞாபகம் இருக்கு. அண்ட் அவர் வந்து எத்தனையோ ஜென்ரேஷன் ஆஃப் ஆக்டர்ஸ் பார்த்திருக்காரு. அண்ட் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு அவருக்கு எந்த அவசியமே இல்லை. Because the biggest of the லீக்ஸ்ல இருக்கிற படங்கள் எல்லாத்துக்கும் அவர் அந்த படத்துல அவருக்கு ஒரு பங்கு இருக்கு. பட் ஆனாலுமே அந்த டைம் எடுத்து இப்போ 7Gன்னு மென்ஷன் பண்ணாரு, எங்க படம் மென்ஷன் பண்ணாரு. So thank you so much for that sir. உங்களுக்கு அறியாமலே நீங்க வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கீங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்க டைமோட வேல்யூ தெரியும், அந்த டைம் எடுத்து நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன். ஓகே, டைரக்டர் ஓகே சொல்லிட்டாரு. அண்ட் அரவிந்த் சார் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஃபர்ஸ்ட் படம் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன் இருக்கும்னு. ஸோ அவர் டேஜாவோ டைரக்டர்னு சொல்லும் போது நான் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். அண்ட் நான் அவருக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணேன், யாருமே இந்த படம் பார்க்கும்போது இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து தனியா தெரியாம இது ஒரு படமா தான் அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நான் ஒரு ப்ராமிஸ் கொடுத்தேன். அதே மாதிரி அவர் வந்து எனக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாரு, சேயிங் that இந்த படத்துல வந்து எப்படியாச்சும் என் மேல அவர் வச்ச நம்பிக்கையை வீண் போகாம நான் வந்து ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி அவர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி பண்ணுவாருன்னு. சார், நான் ப்ராமிஸ் ஹோப்ஃபுல்லா நான் நிறைவேற்றிட்டேன் நினைக்கிறேன். சாருமே அவர் வச்ச நம்பிக்கை வந்து I don't think anybody else will keep on me. So like I said, இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லிடுறேன். ப்ரெஸ் உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய thank you சொல்லணும். நான் முதல் படம் முதல் நீ முடிவு நீ பண்ணும்போது படம் ஓடிடில தான் ஸ்ட்ரெயிட்டாக வந்தது. ஸோ ஆடியன்ஸ் என்ன நினைச்சாங்க, அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு தெரியறதுக்கு எனக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. பட் இங்கே ஒரு ப்ரெஸ் ஷோ ஒன்று நடந்தது. நாங்கள் எல்லாருமே ஒரு 13 பேர் நடிச்சிருந்தோம் அந்த படத்துல. 13 பேருமே வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து ப்ரெஸ் கிட்ட தான். நீங்க வந்து எங்களுக்கு கொடுத்த லவ் தான் அந்த படத்தை போய் நிறைய பேர்கிட்ட போய் சேர்த்துது. இதை நான் சும்மா மேடையில வந்து உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல, நான் மனமார்ந்து சொல்றேன். Thank you really really, ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு படத்தை மேக் பண்றதுக்கும் பிரேக் பண்றதுக்கான பவர் உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். அதை ஏத்துக்கிற பிளேஸ்ல தான் நாங்கள் இருக்கோம். அதுக்காக நீங்க பாசிட்டிவாக சொல்லணும்னா நாங்கள் சொல்ல மாட்டோம். பட் இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்க டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஜனவரி 14 இந்த படம் ரிலீஸ் ஆகுது. வர எல்லா படங்களையும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியாவே இது ஒரு பெரிய ஒரு மொமெண்டா இருக்கணும். அண்ட் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ, நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு விஷயங்கள் வரலாம். பட் ப்ரொடியூசர்ஸ்க்கு தான் இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு stake. So I hope that அவங்களுக்குமே இது ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்கணும்னு. அண்ட் ஜனவரி 14 பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. Thank you, thank you so much.